இது உங்கள் Top News சேனலின் ஆன்மீக நேரம். மனிதர்களாக பிறந்த நாம் புண்ணியம் மட்டுமே வாழ்க்கையில் செய்து கொண்டிருப்போம் என்று சொல்ல முடியாது. அநேக நேரங்களில் பாவமும் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். அப்படி நாம் செய்யும் ஒன்பது பாவங்களுக்கு சிவனிடம் மன்னிப்பே இல்லை. அவ்வாறு சிவனின் கோபத்திலிருந்து தப்பிக்க முடியாத நாம் செய்யும் பாவங்கள் எவை தெரியுமா? அடுத்தவரின் மனைவி அல்லது கணவன் மீது ஆசைப்படுவது. அடுத்தவரின் பணத்திற்கு ஆசைப்பட்டு அவரின் சொத்துக்களை அபகரிக்க நினைப்பது மகா பாவத்தில் அடங்கும். உங்களின் சுயநலத்திற்காக எளியவர்களின் கனவை அல்லது வாழ்வை அழிப்பது, அவர்களின் மீது இல்லாத பழியை சுமத்துவதும் சிவனின் மூன்றாவது கண்களிலிருந்து தப்பிக்க முடியாத பாவம். ஒருவன் தொடர்ந்து தீய வழியிலேயே செல்வது அல்லது சிறிதும் நன்மை கூட அடுத்தவர்களுக்கு செய்யாமல் இருப்பது இரண்டுமே சிவனின் கோபத்திற்கு ஆளாகும் பாவங்கள். கர்ப்பிணிகளிடம் மிக மோசமாக நடந்து கொள்வதும் அவர்களை தீய வார்த்தைகளால் திட்டுவதும் அதேபோல் மாதவிலக்கின் போது பெண்களை திட்டுவதும் பாவத்திற்கான வழிகளாகும். இன்னொருவரை பற்றி அப்பட்டமான பொய் கூறி அவரை சீர்குலைய வைப்பதும் சிவனுடைய கோபத்திற்கு ஆளாக வைக்கும். வதந்திகளையும் தேவையில்லாத விஷயங்களையும் மனதிற்கு நிம்மதியளிக்காத செய்திகளையும் எல்லோரிடமும் பரப்புவது மோசமான செய்தியாகும். இதனால் சிவனின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். ஒருவரின் செய்கையால் மற்றொருவரின் வாழ்வு நாசமானால் அதுவும் மிகப்பெரிய பாவம். அடுத்தவரை கொலை செய்வது, அழிப்பது போன்றவைகளாகும். இந்து சமயம் சில உணவுகளை சாப்பிடக்கூடாது என்று சொல்லியும் அவற்றை சாப்பிடுவது பாவச் செயல். உதாரணத்திற்கு தெய்வமாக பார்க்கப்படும் மாட்டை உண்பது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.